மதுரையில் இப்போ அழகர் அந்த தெருவில் நடந்துட்டு இருக்குல்ல, நிறைய பேர் இன்வைட் பண்ணுறாங்க. எங்கே எங்கே தாங்க போவ, அங்கே போய் எங்கே போய் மாட்டுறதுன்னு தெரியாமல் தான் வேணான்ட்டு அப்படியே உட்காந்துருக்கேன். எங்கே மாப்பிள்ள அவ ஆ டைம் அவுட் கொடுத்து அனுப்பிச்சி விட்ருச்சு அந்த புள்ள. அவன் ஓடி போயிட்டான். ஆமாம், இப்போது ரீசெண்டாக அழகர் திருவிழா நடந்துக்கிட்டு இருக்கு. பசங்க கூட சொன்னாங்க. இப்போ நம்ம லைவ்லேயே நிறைய பேர் கூப்பிட்டாங்க வாங்க வாங்கன்னு. எங்கே போகிறது? நல்ல வேலை என் எக்ஸாம்னு நினச்சிட்டேன். எக்ஸ்ன்னு நினச்சிட்டேன். ஓ ஓகே ஓகே ஓகே. அவன் போயிட்டான், செத்து போயிட்டான். விஜேஸ்வரன் வணக்கண்ணா மாப்பிள்ள, தேனியிலேருந்து. வணக்கண்ணா மாப்பிள்ள, சேலத்துலேருந்து. எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? ஏம்மா லாவண்யா இன்னும் கொஞ்சம் நேரம் வச்சிருக்கலாம். நீங்கள் எந்த ஊர்? அம்மா நம்ம சேலம்மா, சேலம். என்னடா இது ஏதோ கருக்கு கருக்குன்னு சவுண்டு வருது, என்னன்னு தெரியலையே. நான் கோவை குரூப்ஸ் ஓனர் இருக்காருல்ல, அவர் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கேன். ஓ சரி சரி. லாவண்யா யாரு? தங்கச்சிமா. பக்கத்தில் சாக்கடை இருந்துச்சுன்னு நம்ம ஒதுங்கி தான் போகணும். தெருநாய் கடிக்க வந்துச்சுன்னா கல்லை எடுத்து அடிக்கணும். சரிதான், வேற level dog love. Hi bro, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் அனைவரும் நலமா? அம்மா அந்த அந்த அவளை இங்கே கூட்டிட்டு வா.
ஈரம் ஈரத்துல போட்டுருங்க.
ஈரமாக இருக்காளா? லாவண்யா யாரா யாரு பார்த்து என்ன கேள்வி கேட்குற புவி? இல்லை இல்லை, சின்ன பிள்ளை, நம்ம புதுசாக வந்திருக்கு, யாரு என்னன்னு தெரியாதுல்ல, கேட்கறது ஒன்றும் தப்பு இல்லை.
யோ, அந்த புள்ள சும்மா இருந்தாலும் நீ ஏன் அப்படி பண்ற? இப்படி உசுப்பேத்தி உசுப்பேத்தி ரொம்ப ரணகலமாக்கிடுறாங்க போ. இன்னமும் அந்த பிள்ளைங்க இன்னமும் அந்த உலகம் நம்மள நம்பிக்கிட்டு இருக்கு. அது அவனுங்க தலைவிதி. அந்த மாதிரி கதையா இருக்கு. ஹாய் அக்கா, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ஃபேமிலி எப்படி இருக்காங்க? புவி லாவண்யா என்ன லாவண்யா என்ன கிளி கிழிக்கிறா? எந்த ஊருக்காரியா இருப்பா? அந்த மாதிரியா? திருப்பூர்காரி, அதான் போட்டு கிளி கிளின்னு கிழிக்கிறாங்க. சரியா? <laughs> தெரியாம கூட லாவண்யாட்ட மட்டும் யாரும் வாயை கொடுத்துடாதீங்கப்பா, மாட்டிக்குவீங்க. லாவண்யா நீ ஸ்கூல்ல
அந்த தலைலாம் கட்டாம இருக்காங்க.
என்ன இங்க ஒரு ச சண்டை நடக்க மாட்டாங்கன்னு போர் அடிக்குது. Ji hi வாயாடி லாவண்யா. ஓ டுவெல்த்தா? Okay okay. Monica hi. எங்கடா வரீங்க ஓடுறீங்க? என்னாச்சு உங்களாம்? என்னைக்கும் போல இன்னைக்கு லைவ் நிறைய பேர் பேசவே இல்லை, என்னாச்சுன்னே தெரியல. அந்த ஊட்டியில இருந்து வந்த பொண்ணு எங்கேப்பா? இந்த வந்துச்சு பாரு அந்த புள்ள. கேளு என்னன்னு அந்த புள்ளைய.